பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. இன்னல்லாஹ, இன்னல நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்குது, அல்லான்ற வார்த்தையும் நம்ம வல்லினமாக ஓதணும். இன்னல்லாஹ லா யஸ்தஹ்யீ, யஸ்தஹ்யீல சின்ன மத்து இருக்குது, 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். யஸ்தஹ்யீ ஐ யத்ரிப, இந்த இடத்துல ஐன்ற இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யாருக்கு இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். ஐ யத்ரிப, ரிபல ராக்கு கீழே சேர் இருக்குது, ராவை லைட்டாக ஓதணும். யத்ரிப மசலம், மசலம்ல தன்வீனுக்கு அப்புறம் மீம் இருக்குது, இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மசலம் மா பஊதத்தன், பஊதத்தன்ல தன்வீனுக்கு அப்புறம் ஃபா இருக்குது, இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா, இந்த இடத்துல ஆயத்துக்கு எல்லாம் தா வருது, கண்டிப்பாக இந்த இடத்துல நிறுத்தி ஓதணும். ஃப அம்மல்லதீன, அம்மல்லதீனல மீம் மேல ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். ஃப அம்மல்லதீன ஆமனு ஃபயஅலமூன அன்னஹுல், அன்னஹுல்ல நூன் மேல ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம், இங்கே ஆயத்துக்கெட்டில் ஜீம் இருக்குது, ஜீமுடைய சட்டம் அந்த இடத்துல நிறுத்தி ஓதுறது தான் சிறந்தது, சேர்த்து ஓதவும் அங்கே நம்மளுக்கு அனுமதி இருக்குது. وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَيَقُولُونَ مَاذَا, இந்த இடத்துலையும் வந்து சின்ன மது வர வேண்டிய இடம் தான், ஆனால் அங்கே பெரிய மது போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் அது மத்தே முன்ஃபசில், அதனால 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். மாதா அராதல்லாஹு, அராதல்லாஹுல ராமல ஜபர் இருக்குது, ராவ வல்லினமாக ஓதணும். அராதல்லாஹு, அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்குது, அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். அராதல்லாஹு பிஹாதா மசலா, இந்த இடத்துல மீம் இருக்குது, மீம் இருந்தால் அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக நிறுத்தி ஓதணும். யுதில்லு பிஹி கசீரம், இங்கே தன்வீனுக்கு அப்புறம் வாவ் இருக்குது, வாவ் வந்து இதகாமுடைய எழுத்து, குன்னா செஞ்சு ஓதணும். கசீரம் வயஹ்தி பிஹி கசீரா, இங்கே ஆயத்துக்கு எல்லாம் தா இருக்குது, கண்டிப்பாக நிறுத்தி ஓதணும். வமா யுதில்லு பிஹி, இந்த இடத்துல சின்ன மது இருக்குது, 3லேருந்து 4 அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். யுதில்லு பிஹி, இல்லல் ஃபாசிகீன். ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு. சுக்கூன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும்.